ஈரோடு மாவட்டம் பவானி அருகே கொச்சின் தேசிய நெடுஞ்சாலையில் சாலையோரம் பழுதாகி நின்ற லாரி மீது அதிவேகமாக வந்த சொகுசு கார் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் ஒருவர் காயமடைந்த நிலையில் விபத்து காரணமாக வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சித்தோடு போலீசார் விபத்திற்குள்ளான வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே சென்டர் மீடியனில் அரசு பேருந்து மோதி விபத்திற்குள்ளான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து மதுரைக்கு 20க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு அரசு பேருந்து சென்ற நிலையில் மதுராந்தகத்தை அடுத்த தொழுப்பேடு என்ற இடத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சென்டர் மீடியனில் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு லேசான காயம் ஏற்பட்ட நிலையில் அதிர்ஷ்டவசமாக பயணிகளுக்கு காயங்கள் ஏற்படவில்லை. தஞ்சை மாவட்டத்தில் 597 குழந்தைகள் தாய் மற்றும் தந்தையை இழந்து வாழ்ந்து வருவதாக மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தெரிவித்துள்ளார். தஞ்சையில் 12,000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு தந்தை இல்லை என்றும் 597 குழந்தைகளுக்கு தாய் தந்தை இருவருமே இல்லை என்றும் கணக்கெடுப்பில் தெரியவந்துள்ளது. இதில் முதற்கட்டமாக தாய் தந்தையரை இழந்த குழந்தைகளுக்கு அரசின் சலுகைகள் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டு வருவதாகவும், இதற்காக அரசு ஊழியர்கள் நியமிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட குழந்தைகளின் உறவினர்களிடம் பேசி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.